Mahanadhi சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாட்டி ஏற்கனவே விஜயும் காவேரியும் இதுக்கப்புறம் சேர விடக்கூடாது அப்படின்னு பிளானை போட்டு விஜயை வேற ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் காவேரியும் கண்ணை முழிச்சிடுறாங்க. கண்ணை முழிச்சவங்களுக்கு என்ன ஒரு ஷாக்கிங்கான இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரிக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சு. அவங்க அப்பா இறந்தது கூட தெரியல. ஹாஸ்பிட்டல்ல இருந்து எழுந்திரிச்ச உடனே எங்க அப்பா அப்படின்னு சொல்லி தன்னோட அம்மா கிட்டேயே கேட்குறாங்க. மெமரி லாஸ் அப்படின்னா ஃபுல்லாக மெமரி லாஸ் ஆகலை. ஸோ இந்த இடைப்பட்ட காலம் கொஞ்ச நாள் மட்டும் மெமரி லாஸ் ஆகிடுச்சாட்டுக்கு. அதாவது அவங்க அப்பா உயிரோடு இருக்கிறது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஞாபகம் இருக்குது, செத்ததெல்லாம் மறந்து போச்சு அப்படிங்கிற ஒரு இதுக்கு கொண்டு வந்துடுறாங்க. டாக்டரை கேட்குறப்ப இவங்களுக்கு மெமரி லாஸ் ஆகிடுச்சு அடிப்பட்டதுனால. அதனால் எப்பயுமே சீரியல் படம்னா சொல்லுவாங்க இல்லையா, போக போக வந்துடும், எப்போ வேணுமாலும் வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இப்போ நடந்திருக்கு. அப்போ விஜயெல்லாம் ஞாபகத்துக்குள்ளேயே இருக்காது இல்லையா. இப்போ குழந்தை வேறையா காவேரிக்கு பிறந்திருக்கு. இதுக்கப்புறம் காவேரிக்கு எதுவும் தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லி குழந்தையும் பாட்டி தூக்கிக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ எப்போ தான் நம்ம காவேரி விஜயும் சேர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.